அவன் பெயர் தெரியவில்லை, முகம் தெரியவில்லை. ஆனால் இரவுகளில் உயிர்களை மட்டும் எடுத்து சென்று விட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை இந்தியாவின் மூன்று முக்கிய நகரங்களில் ஒரே பாணியில் ஒரே நேரத்தில் முப்பத்தி ஆறு பேர் கொலை செய்யப்பட்டனர். எந்த தடயமும் இல்லை, எந்த சாட்சியும் இல்லை. இறந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் நியாயம் கூட கிடைக்கவில்லை. இறந்தவர்கள் யார்? கொலை செய்தது யார்? என்ன காரணம்? இதற்கான விடை கிடைத்ததா என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது stone man serial killer, the real crime story. இந்தியாவின் வர்த்தக தலைநகராக அழைக்கப்படும் மும்பை, மகிழ்ச்சியின் நகரம் என அழைக்கப்படும் Kolkata, city of eastern lights என அழைக்கப்படும் கவுகாத்தி என மூன்று நகரங்களிலும் ஒரே மாதிரி முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு பேரை கொலை செய்த சைக்கோ கொலைக்காரன். ஆனால் அந்த உயிரிழந்தவர்கள் அரசியல்வாதிகளோ பிரபலங்களோ அல்ல. அவர்கள் சமுதாயத்தால் ஒதுக்கிவிடப்பட்ட, வீடற்ற, அடையாளமற்ற, தெருவில் வசிக்கும் பாவப்பட்ட மக்கள். தங்கள் பசி தீர உயிர் வாழ துடிக்கின்ற அந்த மக்களை தலையில் முப்பது கிலோ கல்லை போட்டு ஒரு மரண மௌனத்தில் ஆழ்த்தினான் அந்த மர்ம மனிதன். மும்பை இந்தியாவின் வர்த்தக தலைநகரம். வீடற்றோர், பிச்சைக்காரர்கள், குப்பை சேகரிப்பவர்கள், யாரும் கவனிக்காத, யாரும் தேடாத ஒரு சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள். அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஒரு மர்மமான தொடர் கொலைகாரனின் இலக்காக மாறினர். இரவு நேரம் பாலங்களுக்கு அடியில், பூங்கா ஓரங்களில், சுவர் அடிப்பகுதிகளில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்தவர்களின் மேல் முப்பது கிலோ எடையுள்ள பெரிய கல்லால் தலையில் தாக்கப்பட்டு எதையும் அறியாமல் கொல்லப்பட்டனர். சியோன் மற்றும் கிங் சர்க்கிள் பகுதியில் ஆரம்பமான இந்த கொலை மொத்தம் பன்னெண்டு பேரை காவு வாங்கியது. அவர்கள் அனைவரும் ஒரே நாளில் கொல்லப்பட்டார்களா? ஒரே இரவில் நடந்ததா இந்த கொடூரம் என்றால் இல்லை. இந்த பன்னெண்டு கொலையும் இரவு நேரத்தில் வாரங்கள் அல்லது மாதங்களாக தொடர்ந்தன. ஒரு சீரியல் கில்லர் ஒவ்வொரு இரவும் ஒருவரை தேடி மரணத்திற்குள் அழைத்து கொண்டே போனான். இந்த தொடர் கொலையில் உயிரிழந்தவர்கள் யார் என்று அடையாளம் கூட காணப்படவில்லை. உயிரிழந்த நபர் யார் என்பதற்கு உறவினர்கள் இல்லை, புகார் அளிக்க யாரும் இல்லை. அவர்களின் வாழ்க்கை போலவே மரணமும் அந்த காலகட்டத்தில் சமுதாயத்தின் பார்வையிலிருந்து மறைக்கப்பட்டது. ஆறாவது கொலைக்கு பின்புதான் மும்பை காவல்துறைக்கு இது ஒரு சீரியல் கொலையாக இருக்கக்கூடும் என சந்தேகம் எழுந்தது. அதே சமயம் அந்த கொலையிலிருந்து தப்பித்த ஒருவர், அவர் பெயர் கூட கிடைக்கவில்லை. அவரை அன்னேம்டு ஹோம்லெஸ் மேன் என்றுதான் அழைத்தார்கள். அவர் மட்டுமே போலீசாரிடம் புகார் அளித்தார். இருப்பினும் எந்த பயனும் இல்லை. அடுத்தடுத்து மரணங்கள் நடந்து கொண்டே இருந்தன. ஆனால் எந்த தடயமும் கிடைக்கவில்லை, எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மும்பைக்கு பக்கத்து நகரான மதுங்காவ் பகுதியில் மேலும் ஒரு கொலை நடந்தது. இதற்கு முன்பு கொலை செய்தவன் தான் என சந்தேகப்பட்டாலும் அதற்கு உறுதியான தொடர்பு எதுவும் கிடைக்கவில்லை.
மொத்தம் பன்னெண்டு கொலைகள் மும்பையில் நடந்து முடிந்தது. தலையில் பெரிய கல், அதாவது ஆங்கிலத்தில் ஸ்டோன் என்று அழைப்பார்கள், அதை போட்டு கொலை செய்வதால் மும்பை ஊடகங்கள் ஸ்டோன்மேன் என்ற பெயரை வைத்து இந்த செய்தியை வெளியிட்டன. இது அதிகாரப்பூர்வமான பெயர் இல்லாவிட்டாலும் பின்பு காவல்துறையினரும் அந்த பெயரையே பயன்படுத்த ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடுப்பகுதிகளில் கொலைகள் திடீரென நின்றுவிட்டன. ஒரு மர்ம கொலை தொடரின் முதல் அத்தியாயம் அங்கே முடிந்தது. ஆனால் கொலைக்காரனின் பயணம் முடிந்ததா? இல்லை மற்றொரு நகரம் நோக்கி நகர்ந்ததா? விடை தெரியாமல் மும்பை போலீஸ் அங்கு நிற்க, அதன் பிறகு மும்பையில் எந்த விதமான சம்பவங்களும் நடக்கவில்லை. மும்பை மக்களோ ஒரு வழியாக இந்த தொடர் கொலை முடிவு பெற்றது என்று எண்ணினர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மற்றொரு நகரில் அவனுடைய ஆட்டம் ஆரம்பித்தது. கொல்கத்தா மகிழ்ச்சியின் நகரம், கலை, கலாச்சாரம், கனவுகள் கலந்த நகரம். ஆனால் அந்த நகரத்தில் பிச்சைக்காரர்கள், குப்பை சேகரிப்பவர்களுக்கு இடமில்லை என தோன்ற ஆரம்பித்தது. புதிய தொடர் கொலைகள், மீண்டும் அதே மாதிரியான இலக்குகள். வீடற்றோர், பிச்சைக்காரர்கள், தெருவோரம் தூங்குபவர்கள் இந்த கொலைக்கு இலக்காக்கப்பட்டனர். கொலை செய்யும் முறையிலும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அதேபோல் பெரிய கல்லை தூக்கி தூங்கிக் கொண்டு இருப்பவர்களின் தலையின் மேல் போட்டு கொலை செய்யப்பட்டனர். கொல்கத்தாவில் ஹவுரா பிரிட்ஜ், சில்டா நகரின் சில முக்கியமான பகுதிகளில் இரவுக்கு அமைதி இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குள் மரண ஓலம் ஒளிந்திருந்தது. விண்ணை பிளந்தது. ஆனால் வீடற்றோர், பிச்சைக்காரர்கள், தெருவோரம் தூங்கிக் கொண்டிருந்த உயிர்களுக்கு மட்டும் அது கேட்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை மொத்தம் பதிமூன்று கொலைகள் கொல்கத்தாவில் நடந்து முடிந்தன. அனைத்து கொலைகளும் பார்ப்பதற்கு மும்பையில் நடந்தது போலவே இருந்ததால் போலீசாரும் ஊடகங்களும் அதிர்ச்சியடைந்தன. இது ஸ்டோன்மேன் தானா? அவன் இங்கு வந்திருக்க முடியுமா? கொலை செய்யும் முறை ஒரே மாதிரியாக இருக்கிறதே என்பதனால் மும்பை ஊடகம் போலவே கொல்கத்தா ஊடகமும் ஸ்டோன்மேன் is back என்ற தலைப்பில் செய்தியை வெளியிட்டன. மும்பையில் தொடர் கொலைகளை செய்த அதே அரக்கன்தான் இங்கு வந்துள்ளான் என்பதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. கண்ணால் பார்த்த சாட்சியும் இல்லை. ஒரே இரவில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதுக்கான தகவல் வெளியானது. அந்த கொலைகாரன் ஒருவரை கொன்றுவிட்டு மற்றொருவரை கொன்றானா அல்லது இது ஒரு குழுவாக செயல்பட்டு கொன்றார்களா என்பதிலும் தெளிவில்லை. மக்கள் பல விஷயங்களை நம்பத் தொடங்கினர். அவனுக்கு சமுதாயத்தின் மீது இருந்த வெறுப்புதான் இதற்கு காரணம் என்று சில பேர் நம்பினர். இது ஒரு அரசியல் சதி என்று சில பேர் சொன்னார்கள். இது ஒருவரின் மனநோய் என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் இது எதுவும் நிரூபிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கொலைகள் திடீரென நின்றுவிட்டன. நான்கு வருடங்கள் கொலைக்கு பிறகு மும்பையிலிருந்து மறைந்து போன கொலைகாரன் இரண்டு வருடம் தனது கொலைவெறி செயலை கொல்கத்தாவில் காட்டிவிட்டு மறைந்தான். இதனால் மட்டும் கொல்கத்தாவில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த நபர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாக உள்ளது. ஒரு வழியாக கொல்கத்தாவில் நடந்த சம்பவங்கள் முடிவுக்கு வந்தன. ஆனால் இன்னும் இந்த வழக்கு முடிவுக்கு வரவில்லை. அதேபோல் நாமும் முடிவுக்கு வரவில்லை.
அந்த கருப்பு பக்கம் மறைந்தது போல தோன்றியது. ஆனால் அது ஒரு இடைவெளி மட்டுமே. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அரக்கன் திரும்பவும் வெளியே வந்தான். இந்த முறை வடகிழக்கு இந்தியாவின் நுழைவாயில் அழகிய கவுஹாத்தி நகரம், அதாவது city of eastern lights. Assam மாநிலம் பிரம்மபுத்திரா ஆற்றங்கரையில் அமைந்த ஒரு அமைதியான நகரம். ஆனால் அந்த அமைதியை சீர்குலைக்க வந்தான் அந்த அரக்கன். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அசாம் மாநிலத்தின் தலைநகரான கவுஹாத்தியில் வீடற்றோர் தெருவில் தூங்குபவர்களின் தலையில் பெரிய கல்லை போட்டு ஒரு கொலை சம்பவம் நடந்தது. அடுத்தடுத்து இந்த கொலை சம்பவங்கள் அரங்கேற தனியாக சாலையோரம் தூங்கும் நபர்களுக்கு இரவு மாறலாம், ஆனால் இரவு தந்த அந்த வலி மாறவில்லை. அதனால்தான் இன்னமும் ஒரே வருடத்தில் பதினோரு உயிர்கள் பறிபோனது. திரும்பவும் மக்களிடமிருந்து கேள்வி எழ ஆரம்பித்தது. இது அதே கொலைகாரன் தானா, இல்லை வேறு யாராவதா? அவன் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறானா? இவ்வளவு வருடமாக எப்படி குற்றத்தை யாருக்கும் தெரியாமல் மாட்டாமல் செய்து கொண்டிருக்கிறான் என மக்களிடமிருந்து அதிகமாக கேள்விகள் வர ஆரம்பித்தன. சம்பவ இடங்களில் எந்த விதமான ஆதாரமும் கிடைக்கவில்லை. போலீசாருக்கு இது ஒரு தேஜாவு போல இருந்தது. போலீசாரும் ஊடகங்களும் இந்த கொலையை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தனர். ஆனால் அவர்களால் எதையும் நிரூபிக்க முடியவில்லை. ஒருவரையும் கைது செய்ய முடியவில்லை. சாட்சிகள் என யாரையும் கொண்டு வந்து நிறுத்த முடியவில்லை. வீடியோ ஆதாரங்களுக்கு சிசிடிவியும் அங்கு இல்லை. தொலைபேசி ரெக்கார்டுகளும் கிடைக்கவில்லை. மீண்டும் மறைந்தான் அந்த அரக்கன். இது ஒரு புதிய கொலைகாரனின் தொடக்கமா, அல்லது கடந்த காலத்திலிருந்து திரும்பி வந்த அதே அரக்கனா? அது இன்று வரை பதில் தெரியாத கேள்விதான். மூன்று காலகட்டங்கள், மொத்தம் முப்பத்தி ஆறு பேரின் மரணம். இதுவரை ஒருவரை கூட கைது செய்யவில்லை. வழக்குகள் எல்லாம் அன்சால்வ்டு கேஸாக கிடப்பில் போடப்பட்டன. இந்த கொலைகளை செய்தது ஒரு நபர்தானா, இல்லை என்றால் ஒரே விதமான கொலைபாணியை கொண்ட பல குழுக்களா, பல நபர்களா என்ற கேள்விகளுக்கும் இதுவரை விடை கிடைக்கவில்லை. கடைசியாக இந்த மர்மம் முடிவடைந்ததா, இல்லை இன்னும் ஒரு நகரம், இன்னும் ஒரு இரவு காத்திருக்கிறதா? மூன்று பகுதிகள் முடிவடைந்து விட்டன. ஆனால் இந்த கொலைகாரனின் கதை முடிவடைந்து விட்டதா? திரும்பவும் இப்படி ஒரு சம்பவம் நடக்குமா? அப்படி நடந்தால் போலீஸ்காரர்கள் அப்போவாவது இதை தடுத்து நிறுத்துவார்களா என்பதை உங்கள் கருத்துக்களாக சொல்லுங்கள். இறந்தவர்களின் பெயர் தெரியாது, முகம் தெரியாது. ஆனால் அவர்கள் நம்மை போல ஒரு உயிர்தான். கவனிக்கப்படாத வாழ்க்கையில் மரணம் கூட அவர்களுக்கு கவனிக்கப்படாமலே நடந்துவிட்டது. இந்த அணியப்படாத உயிர்களுக்கு நமது ஆழ்ந்த இரங்கலும் மனமார்ந்த மரியாதையும்.